Vijay tv யில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கிற ரியாலிட்டி ஷோ தாங்க super singer சீசன் 6. இந்த ஷோவில் வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு நாடுகளில் இருக்கிற தமிழ் பசங்க தங்களோட திறமைகளை ரொம்பவே ஆர்வமாக வெளிக்காட்டிட்டு வர்றாங்களாங்க. இந்த நிலைமையில் latest ஆக டெலிகாஸ்டான super singer சீசன் 6ஓட promo ஒன்று வெளியிட்டிருக்காங்கங்க. இந்த promo வில் 3 பேரோட பெயரை சொல்லியிருக்காங்கங்க. super singer சீசன் 6இல் ஒரு போட்டியாளரான poovaiyar ஐ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். super singer சீசன் 6இல் latest ஆக டெலிகாஸ்டான promo வில் ஈழத்து வாழ் சின்மயி பாப்பா தாங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. சின்மயி பாப்பாவுக்கும் Suriya வுக்கும் போட்டி ரொம்பவே கடுமையாக போயிட்டு இருக்குதுங்க. இதை பார்த்த ஜட்ஜஸ் யாரை தேர்வு செய்யறதுன்னு ரொம்ப குழப்பமாகவே இருக்கிறாங்க. ஜட்ஜஸ்கிடையே குழப்பமானதால் ஜட்ஜஸ்லாம் கலந்து பேசி போட்டியாளரை தேர்வு செஞ்சுருக்காங்கங்க. இந்த வேளையில் மீண்டும் சின்மயிக்கும் Suriya வுக்கும் மிகப்பெரிய போட்டியே நடந்திருக்குதுங்க. இதில் சின்மயி பாப்பாவே வெற்றி அடைஞ்சு இருக்கிறாங்கங்க. சூப்பர் சிங்கரில் எல்லா நிகழ்ச்சியிலையும் ஒயில்ட் கார்டு என்ட்ரி கொடுப்பாங்களாம். அதனால் வர்ற சனிக்கிழமை ஒயில்ட் கார்டு என்ட்ரி மூலமாக யார் களமிறங்க போகிறாங்கன்னு super singer ரசிகர்கள் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த வேளையில் ahana வை கட்டிப்பிடித்து ஜட்ஜஸ்லாம் ரொம்பவே கொண்டாடிட்டு வர்றாங்க. அதனால் அந்த 4வது போட்டியாளர் ahana வை கூட இருக்கலாங்க. Suriya வுக்கும் poovaiyar க்கும் கடும் போட்டி நடக்க போகுதுங்க. இதில் Suriya வெளியேறுவாரா இல்லை poovaiyar வெளியேறுவாரான்னு இந்த வார ஷோல தாங்க தெரிஞ்சுக்க முடியும். இதற்கிடையே Suriya வோட ரசிகர்களும் poovaiyar ஓட ரசிகர்களும் அவங்களோட ஓட்டை போட்டுட்டு வராங்கங்க. இதில் யார் வின் பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இந்த நிலைமையில பல கஷ்டங்களுக்கிடையே போட்டிகளுக்கு வந்து கலந்துக்கிட்ட poovaiyar க்கு vijay படத்தில் நடிக்கவும் பாடவும் வாய்ப்பு கிடைச்சிருக்குதாங்க. யார் வின் பண்ணுவாங்கன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.